மக்ரிப் தொழுகை ஒரு ரக்காயத்தை விட்டுட்ட, மக்ரிப் தொழுகையில ஒரு ரக்காயத்தை விட்டுட்ட, மூணு ரக்காயத்தை பெற்றுக்கொண்டா வேற விஷயம். ஒரு ரக்காயத்தை விட்டுட்ட, ரெண்டு ரக்காயத்து கிடச்சு. அப்ப மீண்டும் எழுந்து என்ன செய்யணும்? இமாம் சலாம் கொடுத்த பின்னாடி அந்த ஒரு ரக்காயத்தை முடிக்கணும். அது எந்த ரக்காயத்தை தொழுவோம்? எல்லா தொழுகையிலையுமே எந்த ரக்காயத்தை விட்டோமோ அதைத்தான் எடுத்து மீட்டு என்ன செய்யணும்? நாம தொழுகணும். புரிஞ்சா? எல்லா தொழுகைக்குமே ஒரு ரக்காயத்து முதல் ரக்காயத்தை விட்டுருப்போம். அப்ப சனால இருந்து ஆரம்பிச்சு அந்த ரக்காயத்தை முடிச்சிடணும். பொதுவாகவே ரெண்டு ரக்காயத்துக்கு ஒருக்கா உட்காரணும் அத்தஹியாத்துல. ஹனஃபி மதுஹப்ல ரெண்டு ரக்காயத்துக்கு ஒருக்கா என்ன செய்யணும்? ஒரு அத்தஹியாத்து இருப்பு இருக்கணும். புரியுதா? அது ஒரு பொதுச்சட்டம். அது ஒரு ரெண்டு ரக்காயத்துக்கு ஒருக்கா அத்தஹியாத்துல உட்காந்துடணும். இப்ப மக்ரிப் தொழுகையில ஒரு ரக்காயத்தை விட்டுட்டா இரண்டாவது ரக்காயத்து இமாமோட உட்காந்துருப்ப, மூணாவது ரக்காயத்துல இமாமோட உட்காந்துருப்ப, பிறகு மீண்டும் நீ எந்திரிச்சு தொழுது மீண்டும் ஒரு என்ன செய்வ, மூணு ரக்காயத்திலையுமே அத்தஹியாத்துல உட்கார்ற மாதிரி ஆயிரும். புரிஞ்சா? இமாமோட ரெண்டு ரக்காயத்தை விட்டுட்ட மக்ரிப்ல கடைசி ஒரு ரக்காயத்தை தான் பெற்றுக்கொண்ட. அப்ப ஒரு ரக்காயத்து இமாம் சலாம் கொடுத்த உடனே மூணாவது ரக்காயத்து நீ தொழுது இருக்க, இமாமு மூணு ரக்காயத்தை முடிச்சிட்டாரு, உனக்கு எது அது கடைசி மூணாவது ரக்காயத்தை தான் தொழுது இருக்க. அப்ப முந்தைய ரெண்டு ரக்காயத்து இருக்குது, அதை எந்திரிக்கணும், சனா ஓதணும், அல்ஹம்து சூரா ஓதணும், துணை சூரா ஓதணும், ருக்குவ போகணும், சஜிதா போகணும், பிறகு இரண்டாவது ரக்காயத்துக்கு அத்தஹியாத்துல உட்காரணும், அப்புறம் திருப்பி எந்திரிச்சு ரெண்டாவது ரக்காயத்தை நிறைவேற்றணும். ஏன்? இமாமோட மூணாவது ரக்காயத்தை தொழுதுட்டோம், பிறகு எந்திரிச்சு முதல் ரக்காயத்தை நிறைவேற்றிட்டோம், பிறகு மீண்டும் பாக்கி இருக்கிறது எந்த ரக்காயத்து? அப்ப ரெண்டாவது ரக்காயத்தை எப்படி ஓதணும்?